பொள்ளாச்சியில் நடைபெற்ற சூரசம்ஹார நிகழ்ச்சியை ஏராளமான பக்தர்கள் பயபக்தியுடன் கண்டு ரசித்தனர்.
என்ன சாங் போடுறத விட மொட்டையில ஒரு
வால்பாறையில் விடுமுறை நாட்கள் முடிந்தும் அலைமோதும் சுற்றுலா பயணிகள் கூட்டம். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த வால்பாறை பகுதியில் உள்ள ஆழியார் அணை மற்றும் வாட்டர்ஃபால்ஸ் எஸ்டேட் பகுதியை கண்டு ரசிக்க தினம்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இயற்கையின் அழகையும் பனி படர்ந்து செல்லும் மலைமுகடுகளை ரசித்து தேயிலை தோட்டங்கள் வழியே பயணம் செய்வதற்காகவே கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வரும் சுற்றுலா பயணிகள் சற்று ஓய்வெடுத்தும் அப்பகுதியில் நின்று இயற்கை காட்சிகளை ரசிப்பதும் வழக்கமாக கொண்ட பகுதியாக காணப்படுகிறது. இதனால் வாட்டர்ஃபால்ஸ் பகுதியில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதுகின்றது. வால்பாறையில் கும்பலாக வந்து தாக்குதல் நடத்தும் யானைகள் கூட்டத்தால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். கோவை மாவட்டம் வால்பாறை ஆனைமலை புலிகள் காப்பகம் வால்பாறை வனச்சரகத்திற்குட்பட்டு நடுமலை எஸ்டேட் பகுதியில் மேலாளர்கள் வீட்டை துவசம் செய்த காட்டு யானை கூட்டத்தால் பொதுமக்களும் அச்சமடைந்து வருகின்றனர். நள்ளிரவு 2 மணி அளவில் அப்பகுதியில் உள்ள கொய்யா மரங்கள் மற்றும் வாழைப்பழம் ருசித்து குடியிருப்பில் உள்ள சுவற்றை உடைத்து பொருட்களை அள்ளி வெளியே வீசி துவசம் செய்துள்ளது.
மறுநாள் பணிக்கு வந்த காவலர் சென்று பார்த்தபோது குடியிருப்பை யானை சேதப்படுத்தி இருப்பதைக் கண்டு வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வனத்துறையினர் யானைகள் நடமாட்டத்தை கண்காணிக்க வனத்துறை சார்பில் இரவும் பகலும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்துள்ளனர். வால்பாறை அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பட்டமளிப்பு விழாவில் மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் திரளானோர் பங்கேற்பு. கோவை மாவட்டம் வால்பாறையில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கலையரங்கத்தில் 16வது பட்டமளிப்பு விழா கல்லூரி முதல்வர் ஜோதிமணி தலைமையில் தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கியது. விழாவில் கோவை பாரதியார் பல்கலைக்கழக பதிவாளர் திரு ராஜவேல் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழா சிறப்புரை ஆற்றி 222 மாணவ மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கினார். அதைத் தொடர்ந்து பதிவாளர் ராஜவேல் மாணவ மாணவிகளிடையே பேசும்போது, அரசு கல்லூரி மாணவர்களுக்கு நான் முதல்வர் மற்றும் உட்பட பல்வேறு திட்டங்கள் மூலமாக தமிழக அரசு எண்ணற்ற உதவிகளை வழங்கி விளையாட்டுத் துறையிலும் சிறந்து விளங்க அதற்கான சிறப்பு திட்டங்களையும் செயல்படுத்தி மாணவர்களை ஊக்குவித்து வருகிறது. எனவே மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கி விடாமுயற்சியோடு தொடர்ந்து படித்து பல்வேறு பட்டங்களை பெற்று உயர் பதவிகளில் அமர்ந்து சிறப்பாக பணியாற்றி பெற்றோர்களுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று கூறினார். பட்டமளிப்பு விழாவில் கல்லூரி பேராசிரியர்களும் மாணவர்களின் பெற்றோர்களும் மாணவர்களும் மற்றும் கல்லூரி அலுவலர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.